வணக்கம் இனிய அன்பு நேயர்களே, இனிய காலை வணக்கம். இது நிவேகா பிரபஞ்சம் சேனலிலிருந்து. இந்த பதிவு பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள். மந்திரம் என்பது என்ன? மந்திர ஒலிகள் நாம் நம் காதில் கேட்கக்கூடிய அதிர்வெண்களை கொண்ட ஒலிக்கூட்டமே ஆகும். சில எழுத்துக்களை ஒன்று சேர்ப்பதன் மூலம் அதிர்வெண்களின் அளவுகளை கணக்கிட்டு அவ்வெழுத்துக்களை ஒன்று சேர்ப்பதன் மூலம் மந்திரங்களுக்கு நம் ரிஷிகள் புது வடிவம் கொடுத்தனர். ஆனால் ரிஷிகள் இந்த மந்திரங்களை இயற்றியிருந்தால் அவர்களுக்கு மந்திரகர்த்தா என்றே பெயர் இருக்கும். ஆனால் வாஸ்தவத்தில் அவர்களுக்கு மந்திர ரஷ்டா என்றுதான் பெயர் இருக்கிறது. இதற்கு மந்திரங்களை கண்டவர்கள் என்றே அர்த்தம், செய்தவர்கள் என்று அர்த்தம் இல்லை. ஆக ரிஷிகள் மந்திரங்களை இயற்றவில்லை. ரிஷிகள் மந்திரங்களை கண்டார்கள் என்றால் அதற்கு முந்தி அவை எங்கே இருந்தன? சிருஷ்டிக்கு முந்தி அவை எங்கே இருந்தன? சிருஷ்டிக்கு முந்தியே வேதம் இருந்தது என்று சாஸ்திரங்களிலிருந்து தெரிகிறது. ஏனெனில் பிரம்மாவே வேத மந்திரங்களை கொண்டுதான் சிருஷ்டியே செய்தார் என்று சொல்லியிருக்கிறது. இதிலே கவனிக்க வேண்டிய விஷயம், ஈஸ்வரனை கூட வேதத்தை உண்டாக்கினவர் என்று சொல்கிற வழக்கமில்லை. நம்முடைய சுவாசத்தை நாம் உண்டாக்கினதாக சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு தைரியம் இல்லை. ஏனெனில் நம் சுவாசத்தை நம்மால் உண்டாக்க முடியாது. ஸோ நம் சுவாசத்தை உண்டாக்கி உண்டாக்கினதாக சொன்னால் அது தப்புதானே. இப்படியே தான் ஈஸ்வரனும் வேதமும். சகல சப்தங்களும் ஆகாசத்திலேயே பிறக்கின்றன, அவற்றிலிருந்தே திருஷ்டி உண்டாயிற்று. இதைத்தான் ஸ்பேஸில் ஏற்பட்ட வைப்ரேஷன்களால் பிரபஞ்சம் உண்டானதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ரிஷிகள் தங்களது தவோ வலிமையால் இந்த சிருஷ்டியிலிருந்து ஜீவர்களை கடைத்தேற்றுகிற சப்தங்களை ஆகாசத்தில் மந்திரங்களாகவும் கண்டார்கள். ஆனால் அவர்கள் செய்ததல்ல. இம்மந்திரங்கள் பரமாத்மாவின் சுவாசமாகவே இருக்கப்பட்ட வேதங்களை அனுஷ்டிக்கிற அனாதி மதத்தின் வாரிசுகளாக வந்திருக்கும் மகாபாக்கியம் நமக்கு கிட்டியிருக்கிறது என பூரிப்படைவோம் எனது தன என தனது அருளுரையில் கூறியிருக்கிறார். நம் காதால் கேட்கப்படும் சாதாரண ஒலிகளுக்கு எப்படி நம் பிரச்சனைகளை தீர்க்கும் அளவு சக்திகளை தரும் அளவு வலிமை மிக்கவையாக இருக்க முடியும் என்று கேட்டால் ஒரு உதாரணத்தை விளக்கலாம். சாதாரண மின்சார பல்பிலிருந்து வெளிப்படும் ஒளி, அதாவது லைட், நாம் பொருள்களை காண்பதற்கு உதவுகிறது. அதற்கு மேல் அந்த ஒளிக்கு வேறு ஆற்றல் எதுவும் இல்லை. ஏனென்றால் அந்த ஒளி ஒருமுகப்படுத்தப்படாமல் சிதறி செல்கின்ற, அதாவது டிசிபேஷன் காரணத்தால் இந்நிலை ஏற்படுகிறது.
அந்த ஒளியை சிதறிச் செல்லாமல் ஒருமுகப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட ரசாயன பொருள் அல்லது சிகப்பு கல், வைரம் போன்றவற்றில் செலுத்தி அந்த சிதறலை முழுவதுமாக தடுத்து ஒரே முகமாக வெளியேற்றினால் அப்படி வெளியேற்றப்பட்ட ஒளி சந்திர மண்டலம் வரை எவ்வித தங்கு தடையுமின்றி செல்கிறது என்பதையும், அதே ஒளிக்கற்றை கனத்த இரும்பு பாலங்களில் துளை போட வல்லது என்பதையும் இன்றைய விஞ்ஞானம் நிரூபித்து காட்டியுள்ளது. இப்பணிகளை செய்யும் ஒளிக்கற்றையை லேசர் என்று விஞ்ஞானம் கூறுகிறது. விஞ்ஞானம் ஒளியை பயன்படுத்தி செய்யும் இதே செயலை நம் முன்னோராகிய விஞ்ஞானம் அறிந்த மெய்ஞானிகள் ஒலியை பயன்படுத்தி செய்யுமாறு பணித்துள்ளனர். ஆக தனி மனிதன் மனம் அடங்க வேண்டும். அதற்கு ஒரே வழி இத்தகைய மந்திரங்களை பயன்படுத்துவதே ஆகும். இவை நம் மன இறுக்கத்தை போக்க வல்லது, உடலுக்கு சக்தி உற்சாகம் தரவல்லது. வணக்கம் அன்பர்களே.